என் அன்புக்குரிய பிள்ளைகளே, என் பிள்ளைகள் வாழ்வில் வெற்றி வேண்டும். என் வாழ்வில் திருப்புமுனை வர வேண்டும். மேன்மையான வாழ்க்கை வேண்டுமென்று என் பிள்ளைகள் விரும்புகிறார்கள். என் பிள்ளைகள் இரட்டை தனையான ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வீர்கள். நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால் ஜெபத்தில் நிலையாக இருக்க வேண்டும். நான் என் ஜனத்தின் முடிவை நானே கட்டி காயங்களை குணமாக்குவேன். சூரிய வெளிச்சம் போல் பிரகாசிக்க செய்வேன். நீங்கள் வாழ்ந்து சிறந்து இருப்பீர்கள். உபத்திரப்பட்ட நீங்கள் பலன் பெறுவீர்கள். என் பிள்ளைகள் துக்கமுகமாய் இருக்காதீர்கள். உங்களின் வாழ்க்கையில் நீங்கள் எதிர்கொண்ட பழுவை தூக்கி எடுத்து புதிதாக வெளிச்சம் தர உள்ளேன். உங்கள் முயற்சிக்கு நான் ஆசீர்வாதம் அருளுவேன். நீங்கள் உங்கள் வீட்டில் கணவன் மனைவி இருவரும் போடும் சண்டைக்கு இன்றே ஒரு முடிவு வந்துவிட்டது. உங்கள் வாழ்வில் ஒவ்வொரு தடைகளும் நீங்கி ஒரு முடிவுக்கு வந்துவிட்டது. நீங்கள் உங்களின் வாழ்க்கையில் எதையும் நடத்த முடியும் என்று நம்பிக்கையுடன் செயல்படுங்கள். உங்கள் இருதயத்தின் ஆலயத்தில் இருக்கும் பிரார்த்தனையை கேட்டுக்கொண்டு அதை நிறைவேற்ற உள்ளேன். நீங்கள் சந்திக்கும் எல்லா தடைகளும் நீங்கி ஒரு பாதை உருவாகும். உங்கள் தொழிலில் இருந்த தடைகள் நீங்கி ஒரு புது வழி உண்டாகும். அந்த வழி என்னால் உருவாக்கப்பட்ட வழிகள். அந்த வழியை எந்த சத்துருவும் அடைக்க முடியாது. இதன் மூலம் நீங்கள் பல மடங்கு வெற்றியை அடையப் போகிறீர்கள். நீங்கள் என்னை முழு நம்பிக்கையுடன் இயேசுவே என்று என்னை கூப்பிடும்போது நான் அற்புதமான ஆசீர்வாதத்தையும் மாற்றங்களையும் கொண்டு வருவேன். உங்கள் கனவுகள், ஆசைகள் எல்லாம் நிறைவேறும். இது வளர நீங்கள் பட்ட துன்பம் ஆபிரகாம் பட்ட துன்பங்கள் என்று உணருங்கள். உங்கள் வாழ்வில் வருகின்ற துன்பங்களை களைய நான் வந்துள்ளேன். யாரிடமும் பெற முடியாத ஆறுதலும் அரவணைப்பும் நீங்கள் உங்கள் அப்பாவாகிய என்னிடமிருந்து பெற்றுக்கொள்வீர்கள். உங்களின் வாழ்வில் நடக்கும் மாற்றங்கள் உங்கள் இதயத்தில் நிம்மதியையும் மகிழ்ச்சியையும் நிறைவையும் கொண்டு வரும். இனி என் பிள்ளைகள் வெற்றியின் பிள்ளைகள். என் பிள்ளைகள் வாழ்வில் தோல்வி என்பதே இல்லை. என் பிள்ளைகள் வெற்றி சிறக்க பிறந்த பிள்ளைகள். நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் வெற்றி காணும் பாதையை நான் தயார் செய்கிறேன். இந்த நிமிடங்கள் உங்கள் வாழ்வில் மறக்க முடியாத மாற்றங்கள். உங்கள் இருதயத்தில் உள்ள வழி வேதனைகளை நான் எடுத்து விடுவேன். சத்துரு ஒரு வழியை அடைத்தால் என்றான் நான் 7 வழியை திறந்து விடுவேன். நான் தருகிற வழிகள் வெற்றியின் வழிகள். எந்த சத்துருவும் அந்த வழியை அடைக்க முடியாது. நான் என் பிள்ளைகள் இருதயத்தில் பதிந்துவிட்டேன். இனி நான் என் பிள்ளைகளை கூடவே இருந்து வழி நடத்தப் போகிறேன்.
இனி என்னையும் என் பிள்ளைகளையும் எந்த சத்துருவும் பிரிக்க முடியாது. உங்கள் வாழ்வில் நீங்கள் செய்த முயற்சிகளில் பல தடைகள் வந்திருக்கலாம். ஆனால் இனி தடைகள் உங்கள் வாழ்வில் வருவதில்லை. அவற்றை நான் முறியடித்து விட்டேன். உங்கள் மனதில் இருக்கிற ஆழமான நம்பிக்கையை வைத்து நான் என் பிள்ளைகளை வெற்றிக்கு மேல் வெற்றி சிறக்க பண்ணுவேன். இனி உங்கள் வாழ்வில் தோல்வி என்பது இல்லை. உங்கள் வாழ்வில் ஒரு திருப்புமுனையை நான் கொண்டு வந்துவிட்டேன். உங்கள் எதிர்காலம் பிரகாசமாய் இருக்கும். இன்றைய உங்கள் வாழ்வில் மாற்றத்திற்கான வழிகள் பிறக்கும். இனி உங்கள் சிந்தனையில் ஒரு மாற்றம் வரும். யாரிடம் எப்படி பேச வேண்டும் என்று நீங்கள் யோசித்து செயல்படுவீர்கள். ஒரு தெளிவான முடிவு உங்களுக்கு உங்கள் வாழ்வில் கிடைக்கும். இனி உங்கள் வாழ்வில் தடைகள் என்பது இல்லை. தடைகள் எல்லாம் படிக்கட்டுகளாக மாற்றப்பட்டுள்ளது. என் பிள்ளைகள் கழுகுகளைப் போல் சிறகடித்து உயரவே உயர பறந்து போவார்கள். நான் உயர்த்தும்போது என் பிள்ளைகளை எந்த சத்ருவும் இழுத்து கீழே போட முடியாது. எவனுக்கும் அந்த அதிகாரம் இல்லை. உங்கள் வீட்டின் ஒவ்வொரு மூலையிலும் நான் பிரகாசமாய் இருக்கிறேன். நான் உங்கள் வீட்டின் வாசலில் நின்று கொண்டு இருக்கிறேன். என் பிள்ளைகள் என்னை முகம் முகமாய் தரிசனம் செய்து சிரித்த முகத்துடன் வரவேற்க வேண்டும். உங்கள் வாழ்வில் அனைத்து மகிழ்ச்சியும் சந்தோஷமும் நிரம்பட்டும். இந்த தருணம் உங்கள் வாழ்வில் மறக்க முடியாத தருணமாக மாறட்டும். உங்கள் மனதில் வரும் சந்தோஷம் மேலும் அதிகரிக்கட்டும். நான் உங்களிடம் ஒரு உறுதி அளிக்கிறேன். இனி நீங்கள் உங்கள் வாழ்வில் ஒரு சோகமும் காண மாட்டீர்கள். உங்கள் இருதயத்தில் இருக்கும் அந்த மகிழ்ச்சியை நான் கண்டேன். நீங்கள் இதுவரை எதிர்பார்த்த நன்மைகள் அனைத்தும் உங்களுக்கு வரும். நீங்கள் இனி அடையப் போகும் பலன்கள் அளிக்க முடியாத வெற்றியின் பலன்கள். உங்கள் தொழிலுக்கு எவன் போட்டியாக வருகிறானோ அவன் முறியடிக்கப்படுவான். என் பிள்ளைகள் வெற்றி சிறக்க பிறந்த பிள்ளைகளாக வாழ்வார்கள். அவர்கள் வாழ்வில் யாரும் குறுக்கிட முடியாது. உங்கள் வழியை எனக்கு ஒப்புவித்து என்மேல் நம்பிக்கையாயிருங்கள். என் பிள்ளைகளை நான் பார்த்துக் கொள்வேன். நானே உங்கள் காரியத்தை வாய்க்கப் பண்ணுவேன். நீங்கள் உங்கள் தொழிலில் ஒரு மேன்மைக்காக காத்திருக்கிறீர்கள். என்னை முன்வைத்து அந்த காரியத்தைச் செய்யுங்கள். அந்த காரியம் வெற்றி கரகமாக முடியும். என் நாமத்தினால் செய்யப்படும் எந்த காரியமும் தோல்வியை சந்தித்ததில்லை. என் நாமத்தினால் செய்யப்படும் காரியங்கள் இரட்டை தனையான ஆசிர்வாதத்தை பெறுவீர்கள். உபாகமம் 28ஆம் அதிகாரம் வசனம் 8 சொல்லப்பட்டது போல, கர்த்தர் உங்கள் களஞ்சியங்களிலும் நீங்கள் கையிடும் எல்லா வேலையிலும் உங்களுக்கு ஆசிர்வாதத்தை கட்டளையிடுவேன்.
நீதிமானாய் இருக்கிற என் பிள்ளைகள் செய்யும் ஒவ்வொரு வேலையிலும் நான் என் ஆசீர்வாதத்தை கட்டளையிடுவேன். உங்கள் குழப்பங்களை தீர்த்து வைப்பேன். உங்கள் வாழ்க்கையில் பெரிய போராட்டம் இருக்கலாம். ஆனால் உன் வாழ்க்கையை என் வார்த்தைதான் முடிவு செய்யும். நீங்கள் நினைப்பதற்கு அதிகமாக நான் என் பிள்ளைகளை கவனிக்கிறேன். உங்களுக்கான வேலையை ஆயத்தம் செய்கிறேன். உங்கள் எதிரிகளை எதிர்த்து உங்களுக்கான வழிகளை நான் திறந்து வைத்திருக்கிறேன். அவை அனைத்தும் வெற்றியின் வழிகள். என்னை முழுமையாக நம்புங்கள். உங்கள் வாழ்க்கையை என்னிடம் ஒப்படைத்து விடுங்கள். நீங்கள் எந்த தடையையும் தாண்டி முன்னேறுவீர்கள். உங்கள் எதிரிகள் உங்கள் முன்னே விழுந்து விடுவார்கள். நீங்கள் குப்பையில் இருந்தாலும் உலையான சேற்றில் விழுந்து கிடந்தாலும் என் பிள்ளைகளை தூக்கி நிறுத்துவேன், உயர்த்துவேன். நானே உங்களை சுமக்கிற தேவன். நானே உங்களை ஏந்துகிற தேவன். உங்களை நான் தப்புவிப்பேன். உங்கள் குறைகளை நிறைவேற்றுவேன். எந்த சூழ்நிலையிலும் என்னையே முழுமையாக நம்புங்கள். நீங்கள் காணும் உலகம் மாற்றம் அடையலாம். என் ஆசீர்வாதம் என்றும் நிலைத்திருக்கும். உங்கள் எல்லா கனவுகளையும் நிறைவேற்றுவேன். நீங்கள் உங்கள் அப்பாவை முழுமையாக நம்ப வேண்டும். உங்கள் வாழ்வில் அற்புதம் நடக்கும். உங்கள் எல்லா பிரச்சனையும் முடிவுக்கு வரும். உங்கள் வாழ்வில் நீங்கள் பல மடங்கு வெற்றியை காணப்போகிறீர்கள். என் பிள்ளைகள் அவர்கள் வாழ்வில் வெற்றி சிறந்த பிள்ளைகளாக இருப்பார்கள்.